அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அன்பிற்கினிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால நம்ம நெல்லிக்குப்பத்தில் உள்ள தௌஹீத் ஜமாத்தினுடைய அனைத்து கிளைகளும் இணைந்து ஒரு இடம் வாங்குறதுக்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறத, அது ஏன் எதுக்குன்றத தாங்கள் எல்லாம் அறிந்தது தான். இந்த நேரத்தில் நம்ம வந்து இந்த இடத்துக்கான அக்ரிமெண்ட் போட்டு 3 மாதம் வந்து கிட்டத்தட்ட இன்னும் 15 நாளில் வந்து முடிய போகுது. இந்த 15 நாளில் தற்போதைய தேவை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி அப்டேட் உங்களுக்கு வரும். கிட்டத்தட்ட 6,96,000 ரூபாய், 7 லட்சம் ரூபாய் இன்றைக்கி தேவை. இந்த தொகை வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 30 லட்ச ரூபாயிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து கொண்டு வருகிறது. அது உங்களுக்கு தெரியும். இதற்கான வசூல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 4 வருடத்திற்கு முன்னாடியே நம்ம இதற்கான வந்து வசூலில் வந்து இறங்கணும். அவ்வப்போது வந்து இடங்கள் மாற்றப்பட்டு விட்டது. அது ஒரு ஒரு காரணத்துக்காக. அது எல்லாமே வந்து தாங்கள் அறிந்தது தான். தற்போது இந்த இடம் இருக்குது இல்லை, இந்த இடம் வந்து ஒரு சரியான வகையில் அமைஞ்ச இடம். இது வாங்கி கொடுத்த சகோதரனும் சரி, நம்மளுக்கு வித்த சகோதரனும் சரி, எல்லாருமே வந்து நீங்கள் இதை எந்த பர்பஸ்க்காக வாங்குறீங்களோ அதற்கான வந்து இது சரியான இடம் அப்படின்ற மாதிரி எல்லாருடைய கருத்தும் இருந்தது. அப்போ அந்த அடிப்படையில் தான் நம்ம இந்த இடத்துக்கு வந்து எக்காரணத்துக்கு ஒன்றும் இந்த இடத்த விட்டுறக்கூடாதுன்றதுக்காக நம்ம வந்து இவ்வளோ சிரமப்பட்டு இந்த இடத்த வந்து நம்ம வாங்குறதுக்கு முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கோம் இன்ஷா அல்லாஹ். இப்போ இந்த இடத்த வாங்கி கொடுக்குற அந்த சகோதரர்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அவங்களுக்கு இன்றைய நிலைமையில அவங்க விற்றாலும் கிட்டத்தட்ட ஒவ்வொரு ஆளுக்கும் 3.5 லட்சம் ரூபாய் லாபம் கிடைக்கும். இருப்பினும் அவ்வளோ பெரிய தொகையை வந்து அவங்க ஏற்காம நமக்கு இந்த ஜமாத்துக்காக நம்ம வந்து இதை கொடுக்கணும் அப்படின்றதுக்காக அவங்க கிட்டத்தட்ட அவங்க வாங்கி வச்சும் கிட்டத்தட்ட 6 மாதம் ஆக போகுது. அப்போ நமக்கு இருக்கிற அந்த பேலன்ஸ் டைம் பார்த்தீங்கன்னா இன்னும் அந்த 15 நாள் தான். இந்த 15 நாளுக்கு மேலே கண்டிப்பாக நாம் வந்து அவர்களுக்கு வந்து எக்ஸ்டெண்ட் பண்ண முடியாது அக்ரிமெண்ட்டை. அவர்களும் வந்து அப்பேற்பட்ட லாபத்தை வந்து நம்மளுக்கு விட்டு கொடுத்ததுக்காக நாம் வந்து எப்படியாவது கடுமையான முறையில் முயற்சி செஞ்சு இந்த 15 நாளில் வந்து இந்த இன்னும் 6,96,000 ரூபாயை அடைக்க வேண்டிய கட்டாயத்தில் நெல்லிக்குப்பம் கிளையில் உள்ள அனைத்து சகோதரர்களும் வந்து நாம் இதற்கான முயற்சியில் இறங்கியிருக்கிறோம். உங்களுக்கு தெரியும், இந்த வீடியோ அல்லாத இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்காத இன்னும் பல நபர்கள் இருக்க தான் செய்கிறாங்க. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இன்றைக்கு அவங்க நிர்வாகத்தில் இல்லைனாலும் இதற்கான முயற்சிகள் ஆரம்ப கட்டத்திலேருந்து அவங்களும் எடுத்திருக்கிறாங்க. அந்த வகையில் நீங்களும் வந்து பார்த்துருப்பீங்க. இப்போ இந்த இடத்துக்கான தொகைகள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வந்து கொடுத்துருப்பீங்க ஆரம்பத்தில், கொடுக்காம யாருமே இல்லை. நம்மள உள்ள அனைவருமே இந்த வீடியோ பார்க்குறவங்களும் சரி, இந்த வீடியோவில் பேசுகிறவங்களும் சரி, இருக்கிறவங்களும் சரி, எல்லாருமே நம்மளுடைய பங்களிப்பை வந்து அதிகபட்சமாக நம்ம செலுத்தியிருப்போம். இருந்தாலும் இப்பத்தி உள்ள அந்த நிலைமையில வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் நமக்கு இந்த 7 லட்ச ரூபாய் தேவைன்ற கட்டத்தில் நாம போய் நம்ம யார்கிட்ட கேட்க முடியும்? திருப்பி நம்ம சகோதரர்களாகிய நாம தான் அதுக்கு வந்து அதிகமான முயற்சிகள் எடுக்கணும்.
இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நபிசல்லா அலிஸ்லாம் அவர்களுடைய ஒரு ஹதீஸை வந்து நாம நினைவூட்டுறதுக்கு கடமைப்பட்டிருக்கோம். நபிசல்லா அலிஸ்லாம் அவங்க சொன்னாங்க, மனிதனுடைய ஒவ்வொரு மூட்டு எலும்புகளுக்காகவும் சூரியன் உதிக்கின்ற ஒவ்வொரு நாள்லையும் அவன் தர்மம் செய்யறது கடமையா இருக்கிறதுன்ற மாதிரி சொல்றாங்க. அப்ப நான் நேற்று தர்மம் செஞ்சுட்டேனே, இன்னைக்கு தர்மம் செய்யணுமா அப்படின்ற மாதிரி அந்த வினாலாம் நமக்குள்ள எழும்புனாலும் இது போன்ற ஹதீஸுகள் வந்து நம்முடைய உள்ளங்களை வந்து பக்குவப்படுத்துறதா இருக்கிறது. அப்ப அதனால இதற்கான உங்களுடைய பொருளாதாரங்களை அதிகமான வகையில நீங்க கொடுக்க வேண்டும் என்று அன்போடு நாங்கள் நெல்லிக்குப்பம் அனைத்து கிளைகள் சார்பாக இந்த கோரிக்கையை வைத்துக்கொண்டு நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.